அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறது சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ணை நிலம் வடிவமைப்பாளர் since nineteen ninety two. Saroni advertise number eight four two, total extent four acre fifty two cent. இந்த தாரோடு, இந்த குளத்துக்கரை, இங்கேருந்து தனியாக இருபது அடி பாதை. தாரோட்டிலேருந்து அறநூற்றி பதினஞ்சு அடி தெற்கிருந்து வடக்கு நோக்கி இந்த மண் பாதையில் போகணும். இந்த இடத்துல மத்தியில் ஒரு சின்ன கிணறு, தூந்து போன கிணறு தான். சமீபத்தில் மழை, தீபாவளி டைமில் நல்லா மழை பெஞ்சதுனால அந்த கிணறு தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த கிணறை நம்ம கொஞ்சம் ஆழப்படுத்தினா உதவியாக இருக்கும். தமிழ்நாட்டில் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகக்கூடிய ஃபோர்வே ட்ராக்கிலேருந்து நாலு கிலோமீட்ரு நார்த்து நார்த்தன் சைடு இந்த பூமி இருக்குது. எல்லா பக்கமும் தேவையான சர்வேலாம் பண்ணிவிட்டு பவுண்ட்ரி ஸ்டோன் போட்டாச்சு. இது நம்ம இடத்துக்கு கிழக்கு பகுதியில் உள்ள தென்னந்தோப்பு. சமீபத்தில் அந்த வீடியோலாம் சரியாக காமிக்க முடியலை. இது சவுத்து ஈஸ்டர்ன் சைடு உள்ள பவுண்ட்ரி ஸ்டோனு. இது தென்பகுதியில் உள்ள ஒரு அழகான நெல் வயல். இந்த இடம் ஏக்கருக்கு பதிமூணு லட்சம் எதிர்பார்க்குறாங்க. அதனால் இது வர வழியில் சவுத் சைடில் உள்ள வயல் பக்கத்தில் பவுண்ட்ரியை போட்டிருக்கிறோம். நாலு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. ரோட்டிலேருந்து இருபது அடி எல்லா டைப்பான வெஹிக்கிள் போகக்கூடிய பாதையாக ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம இடத்து பக்கத்திலே, கிணத்து பக்கத்திலே ஒரு இபி போஸ்ட் இருக்குது. அது மூலமாக நீங்கள் தக்கல் ஸ்கீமில் இபி வாங்கிக்கலாம். இது வடப்பகுதியில் உள்ள வேலி போட்ட அந்த வாழை பக்கத்தில் வடப்பகுதியில் வேலி போட்டிருக்கிறாங்க. நல்ல ல ஏரோட்ராம், நல்ல ரன்வே மாதிரி ப்ளைன் லெவல்டு லேண்டு. மழை காலத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணி தேங்காத. நேற்று இங்கே போயிருக்கும்போது ஒரு அப்டேஷன் கொடுக்கறதுக்காக போட்டிருக்கிறோம். இது என்ட்ரன்ஸு பாதை ஒட்டி இங்கேருந்து நம்ம உள்ளே என்ட்ராகிறோம் கிழக்கு நோக்கி.
பேரண்ட் டாக்குமெண்ட் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஆரம்பித்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பேரண்ட் டாக்குமெண்ட் முடியுது. கரண்ட் சேல் டீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தனிப்பட்டா, சிங்கிள் சைன் ஹோல்டர், டாக்குமெண்ட்டு பக்காவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதை நாங்கள் பொங்கலுக்கு முன்னாலே second week of January two thousand twenty ஃபைவ்ல டாக்குமெண்டேஷன் பண்ணதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரெகுலராக சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.